வணக்கம் மக்களே, இது உங்க வளர்தமிழ் யூடியூப் சேனல். இந்த சேனல்ல நம்ம தமிழ்ல இருக்க சுவாரஸ்யமான கதைகள் மற்றும் தமிழோட சுவாரஸ்யமான வரலாறுகளை பற்றி தெரிஞ்சுப்போம். இன்னும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க நோட்டிபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணுங்க. இன்னைக்கு நம்ம 63 நாயன்மார்களில் ஒருவரான அரிவாட்டாய நாயனார் பத்தி தான் பார்க்க போறோம். இவர் சோழ நாட்டுல இருக்கிற கணமங்கலம் அப்படின்ற ஒரு ஊர்ல பிறக்கிறாரு. இவரோட இயற்பெயர் தாயனார். இவர் ஒரு வேளாளர், மிக செல்வந்தராகவும் இருக்காரு. இல்லற வாழ்க்கையும் சந்தோஷமா நடத்திட்டு வராரு. சிவபெருமானுக்கு தினம் தினம் செந்நெல்லு, கீரை, மாவடு எல்லாத்தையும் வச்சு திருவமுதும் படைச்சிட்டு வராரு. கணவன் மனைவி ரெண்டு பேரும் என்ன ஆனாலும் சரி, தினமும் இறைவனுக்கு திருவமுது படைக்கிறதை மட்டும் தவற விட்டதே இல்லை. காலம் மாற மாற தாயனாரோட செல்வங்கள் குறைஞ்சிக்கிட்டே வருது. ஒரு காலத்துல செல்வந்தரா செழிப்பா இருந்தவர் இன்னைக்கு தினக்கூலி பார்க்க வேண்டிய நிலைமை ஏற்படுது. அவர் உழைச்சு கூலியா கொண்டு வர நல்ல செந்நெல் எல்லாத்தையும் இறைவனுக்கு படைச்சிட்டு அதுல இருந்து கிடைக்கிற மிச்ச மீதியை தான் கணவனும் மனைவியும் சாப்பிட்டு வந்தாங்க. போக போக இன்னும் மோசமான நிலைமை தான் ஏற்பட்டுச்சு. அந்த நிலைமையில அவங்க இறைவனுக்கு சாப்பாடு கொடுக்கறத நிறுத்தவே இல்லை. ஒரு நாள் தாயனாரும் அவரோட மனைவியும் இறைவனுக்கு திருவமுது படைக்கிறதுக்காக செந்நெல், மாவடு, கீரை அப்படின்னு எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு இறைவனுக்கு திருவமுது படைக்கிறதுக்காக போயிட்டு இருக்காங்க. பட்டினியால வாடின உடல் தடுமாறுச்சு. உடனே அவரோட மனைவி அவரை தாங்கி பிடிக்கிறாங்க. அவங்க கொண்டு போன அரிசி, மாவடு, கீரை எல்லாமே கீழே விழுந்து சேதமாயிடுது. இதை பார்த்து தாயனாருக்கு மனசு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. அடடா, இந்த சாப்பாடு இறைவனுக்கு செல்லாம வழியிலேயே இப்படி வீணா போயிடுச்சு அப்படின்னு நினைச்சிட்டு தன்னோட கடமையிலிருந்து தவறிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கத்தி எடுத்து தன்னோட கழுத்தையே அறுக்க போறாரு. அப்படி அறுக்கும் போகும்போது அவரு தன்னை சுத்தி ஏதோ ஒரு சக்தி இருப்பதை உணர்றாரு. தன்னோட கையை யாரோ தடுக்கிற மாதிரியும் உணர்றாரு. சிவபெருமானும் பார்வதியும் நேர்ல வந்து அந்த தம்பதிக்கு காட்சி அளிக்கிறாங்க. தாயனார் தனக்காக செய்த பக்தியை எண்ணி சிவன் அவரை பாராட்டுறாரு. அவங்க இருவருக்கும் முக்தியும் அளிக்கிறாரு. எம்பெருமானுக்காக தன் கழுத்தையே அறுக்க போனதுனால இவரை அரிவாட்டாய நாயனார் அப்படின்னு புகழ்றாங்க. இந்த பெருமைக்காகவே இவர் 63 நாயன்மார்கள் ஒருவராக இடம்பெறுறார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. திரும்பவும் அடுத்த வீடியோல பார்க்கலாம்.